ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மினி விலாக் வந்து எடுக்கலான்ட்டு இருக்கோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து 19 வருஷத்துக்கு அப்புறமா என்னோட படித்தவங்க பழனியில் அவங்க இப்போ இன்றைக்கி ஃப்ரெண்டுக்கு வந்திருக்காங்க வீட்டுக்கு. அவங்கள வச்சுட்டு அவங்கள மைண்ட் ஃப்ரெஷ் ஆகணும், ரிஃப்ரெஷ் ஆகணும், நல்ல இடத்துக்கு வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தேவைக்காக நம்ம 5 நிலங்களை வந்து நம்ம சுற்றி காமிக்கிற மாதிரி நம்ம ஊரை சுற்றி இருக்கிற 5 நிலங்களை வந்து அவங்கள வந்து காட்ட போகிறோம். அதை வந்து அவங்களுக்கு என்ன லொக்கேஷன் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எந்த இடம் நல்லா இருக்குன்றதை அவங்க வந்து லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. இப்போது நம்ம மினி விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இவங்க 3 பேர் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. ப்ளூ, இந்த ப்ளூ வந்து சிவபாலன், அவர் வந்து கன்னிவாடி, ஒட்டன்சத்திரம் கன்னிவாடி. நடுவில் இருக்கிறவர் வந்து தர்மராஜா, அவர் வந்து பழனி ஆயக்குடி. இவர் வந்து சுப்பிரமணி, போடியிலேருந்து வந்திருக்காரு. இவங்க 3 பேருக்கும் வந்து நம்ம ஊரை சுற்றி காட்டுவோம். அவங்களுக்கு எந்த லொக்கேஷன் இருக்கோ, அவங்க மைண்டை ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு வந்து எந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கோன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியில் கிளம்புறோம். இன்றைக்கி வந்து என்னன்றதை நாம் வந்து ஒரு விலாக்காக வந்து எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு விலாக் வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஃபஸ்ட்டு விலாக் வந்து இதுதான். நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம நிலம் வீடு வந்து விவசாய நிலத்தை ஒட்டி தான் இருக்குது. இது வந்து மருத நிலம். மருத நிலம்னா வயலும் வயலும் சார்ந்த இடங்கள். அதை வந்து ஒரு லொக்கேஷன் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து லொக்கேஷன் எப்படி இருக்குன்றத காட்டுவோம். நம்ம ஊரில் கடல் இல்லாதனால 58 கால்வாய் தண்ணீர் போகிற கால்வாயை வந்து கடலாக நினச்சிக்கிறோம் இல்லையா? கடலும் கடல் சார்ந்த இடம் வந்து நெய்தல். அந்த நெய்தல் இடத்துக்கான லொக்கேஷன் தான் இது. இவங்களுக்கு வந்து காமிச்சிருக்கு. மணலும் மணல் சார்ந்த இடம் வந்து பாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து பாலைவனத்துக்கான ஸ்கோப் எதுவும் இல்லை. அதனால தான் வந்து இங்கே மணலாக இருக்கிற மணலாக இருக்கல, ஓட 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 வந்து மணலாக இருக்கிறத வந்து ஒரு பாலைன்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அவங்கள வந்து லொக்கேஷன் காட்டியிருக்கேன். அவங்க என்ன வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்றது கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் காடும் காடு சார்ந்த இடங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க காட்டுக்குள்ளே. இது முல்லை நிலம், காடும் காடு சார்ந்த நிலங்களும். இப்போ ஃப்ரெண்ட்ஸை வந்து மலையும் மலையும் சார்ந்த இடங்களுக்கு வந்திருக்கோம். இது குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலமும் அவங்க வந்து பார்க்குறாங்க. கடைசியாக நாங்கள் காடும் காடு சார்ந்த இடங்கள் முல்லை நிலம் தான் வந்து எங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக மைண்டு ரிஃப்ரெஷ் ஆகிறதுக்கான லொக்கேஷனாக வந்து பார்த்துருக்காங்க. பாய்.
ஓகே.